தமிழகத்தில் நேற்று நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுக எம்எல்ஏக்களை பார்த்து ஆவேசமாக கத்தியுள்ளது சட்டமன்றத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. முதலமைச்சர் MK.STALIN நேற்று சட்டசபையில் கச்சத்தீவு மீட்பு தொடர்பாக அரசினர் தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார். இந்த தீர்மானத்தின் மீது CONGRESS மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உரையாற்றிக் கொண்டிருந்த போது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை விமர்சித்து பேசியுள்ளார். இந்நிலையில் இதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கும் விதமாக எழுந்து பேசிய செங்கோட்டையன், ஜெயலலிதாவை விமர்சிக்கும் போது பார்த்து கொண்டு சும்மா இருக்கலாமா என்று அதிமுக எம்எல்ஏக்களை பார்த்து ஆவேசமாக கத்தியிருக்கிறார். அப்போது சுதாரித்துக் கொண்ட அதிமுக எம்எல்ஏக்கள் தங்கள் இருக்கைகளிலிருந்து எழுந்து செல்வ பெருந்தகை பேச்சுக்கு எதிராக அமளியில் ஈடுபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஜெயலலிதாவை குறிப்பிட்டு செல்வ பெருந்தகை பேசிய வீடியோக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டன. ஏற்கனவே EDAPADI PALANISAMY மற்றும் செங்கோட்டையன் இடையே மோதல் போக்கு இருந்து வருகிறது. இந்நிலையில் செங்கோட்டையன் அதிமுக எம்எல்ஏக்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.